வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சட்டத்தரணி போல் வேடமணிந்தவரால் நீதிமன்றத்திற்குள் சுட்டுக் கொல்லப்பட்ட ganemulla சஞ்சீவ சிசிடிவி காணொலியும் வெளியீடு. இன்று முதல் 24 மணி நேர சேவையில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம், வரிசையில் நிற்போருக்கும் அறிவுறுத்தல். இஸ்ரேலில் செவிலியர் துறையில் 2000 இலங்கையர்களுக்கு வேலை வாய்ப்பு, பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம் எனவும் கோரிக்கை. நேட்டோ நாடுகளின் அமைதி காக்கும் படைகளை எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிறது ரஷ்யா.
உள்நாட்டு செய்திகள்.
புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் துப்பாக்கி சூடு நடத்திய நபர் தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் உள்ள 5ஆம் இலக்க நீதவான் நீதிமன்றத்திற்குள் இன்று காலை இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலை சேர்ந்த கனேமுல்ல சஞ்சீவ என்ற சஞ்சீவகுமார சமரரத்ன கொல்லப்பட்டார். போலி கடவு சீட்டை பயன்படுத்தி நேபாளத்தின் காத்மண்டுவில் இருந்து கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்தடைந்த போது 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 13ஆம் திகதி கனேமுல்ல சஞ்சீவ குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். அதன்படி சந்தேக நபர் இன்று காலை பூசா சிறைச்சாலையிலிருந்து புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்கு வழக்கு ஒன்றிற்காக அழைத்து வரப்பட்ட போது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். கனேமுல்ல சஞ்சீவ மீது 19 கொலை குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதுடன் அவர் பாதாள உலக குழு உறுப்பினரான கெஹல் பத்தர பத்மேவின் முக்கிய போட்டியாளர் ஆவார். கெஹல் பத்த பத்மேவின் தந்தையை கொலை செய்ததாக கனேமுல்ல சஞ்சீவ மீது குற்றம் சாட்டப்பட்டது. ராணுவத்திலிருந்து தப்பியோடி சிலர் கனேமுல்ல சஞ்சீவவின் துப்பாக்கிதாரிகளாக செயற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் நீதிமன்ற வழக்கு ஒன்றிற்காக கனேமுல்ல சஞ்சீவ இன்று காலை பூசா சிறைச்சாலையிலிருந்து புதுக்கடை நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார். இதன்போது நீதிமன்றத்திற்குள் சட்டத்தரணி போல் வேடமணிந்த ஒருவரால் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மித்தெனிய போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கடேவத்த சந்தியில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் இருவர் உயிரிழந்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் தந்தையும் மகளும் பயணித்துக் கொண்டிருந்த தருணத்தில் பிரிதொரு மோட்டார் சைக்கிளில் வந்த இனந்தெரியாத இருவரால் குறித்த துப்பாக்கி சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. துப்பாக்கி பிரயோகத்தில் சம்பவ இடத்திலேயே தந்தை உயிரிழந்ததோடு பலத்த காயமடைந்த மகள் எல்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் 39 வயதுடைய தந்தையும் 6 வயது மகளுமே உயிரிழந்ததாகவும் இவர்கள் இருவரும் கல்பொத்த வீதி பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. குறித்த துப்பாக்கி பிரயோகத்திற்காக T56 ரக துப்பாக்கி பயன்படுத்தியுள்ளதாக போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
குடிவரவு குடியகழ்வு திணைக்கள பிரதான அலுவலகத்தை 24 மணித்தியாலங்களும் இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. நேற்று இரவு முதல் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இனிவரும் நாட்களில் நாளாந்தம் 4000 கடவுச்சீட்டுகளை விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். கொழும்பு கோட்டை முதல் பத்தரமுல்லை வரையில் இலங்கை போக்குவரத்து சபையின் இரவு நேர பஸ் சேவையை இன்று முதல் முன்னெடுக்க உள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். கடவுச்சீட்டுக்கான அவசர தேவை கொண்டவர்கள் மாத்திரம் அலுவலகத்திற்கு வருகை தந்து அவற்றை பெற்றுக்கொள்ளுமாறும் தற்போது போதுமான கடவுச்சீட்டுகள் கையிருப்பில் உள்ளதால் வரிசைகளில் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்படாதென அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை யாழ்ப்பாணத்தில் குடிவரவு குடியகழ்வு திணைக்கள அலுவலகம் ஒன்றை புதிதாக திறப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தியடைந்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டளவில் இஸ்ரேலில் செவிலியர் துறையில் 2000 இலங்கையர்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்க எதிர்பார்ப்பதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இந்த வருடம் ஜனவரி மாத தொடக்கத்தில் இருந்து இன்று வரை இஸ்ரேலில் செவிலியர் துறையில் 148 இலங்கையர்களுக்கு வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் 17 செவிலியர் நிபுணர்கள் பிப்ரவரி 24 அன்று இஸ்ரேலில் வீட்டு செவிலியர் வேலைகளுக்காக புறப்பட உள்ளனர். இவர்களில் 15 பெண்களும் 2 ஆண்களும் அடங்குவதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மற்றும் இஸ்ரேலிய செவிலியர் நிறுவனம் ஆகியவற்றுக்கு இடையே கையெழுத்தான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின்படி இஸ்ரேலில் செவிலியர் துறையில் 2038 இலங்கையர்களுக்கு வேலைவாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. இரு நாடுகளுக்கும் இடையே கையெழுத்தான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின்படி இஸ்ரேலில் தாதியர் துறையில் வேலைவாய்ப்புகளை பெறுவதற்கு இலங்கையர்களுக்கு உரிமை உள்ளதால் இஸ்ரேலில் தாதியர் துறையில் வேலைவாய்ப்புகளை பெறுவதற்காக எந்த ஒரு நபருக்கும் பணம் கொடுப்பதை தவிர்க்குமாறு இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் அம்பாறை மாவட்டத்தில் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் முக்கியமாக வறண்ட வானிலை நிலவும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் பதுளை மாவட்டத்திலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் நிறைந்த வானிலை எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. இதேவேளை வெப்பமான காலநிலை குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல், தென் மாகாணங்களிலும் மொனராகலை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களிலும் இன்று வெப்பநிலை அதிகமாக இருக்கலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி மேற்கூறிய பகுதிகளில் வெப்பம் மனித உடலால் உணரப்படும் எச்சரிக்கை நிலை வரை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி மேற்படி பகுதிகளில் உள்ள மக்கள் போதுமான அளவு தண்ணீர் குடிக்கவும், முடிந்தவரை நிழலான பகுதிகளில் ஓய்வெடுக்கவும் தூங்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் முதியவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் மற்றும் சிறு குழந்தைகள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறும் முடிந்தவரையில் வெள்ளை அல்லது வெளிர் நிற இலகு ரக ஆடைகளை அணியுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதற்கிடையில் நாட்டில் நிலவும் காலநிலையுடன் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற மட்டத்தை நோக்கி வருவதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த சூழ்நிலை காரணமாக உணர்திறன் உள்ளவர்களுக்கு சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவ ஆலோசனையை பெற வேண்டும் என வைத்தியர்கள் அறிவுறுத்தியுள்ளனர்.
வெளிநாட்டு செய்திகள்.
எந்த ஒரு அமைதி ஒப்பந்தத்தின் கீழும் உக்ரைனில் உள்ள நேட்டோ நாடுகளின் அமைதி காக்கும் படைகளை தங்களது நாடு ஏற்றுக்கொள்ளாது என ரஷ்ய வெளிவிவகார அமைச்சர் செர்ஜெய் லவ்ரோவ் தெரிவித்துள்ளார். உக்ரைனில் இடம்பெற்று வரும் போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பில் அமெரிக்கா மற்றும் ரஷ்ய பிரதிநிதிகளுக்கு இடையில் சவுதி அரேபியாவில் நேற்று இடம்பெற்ற உயர்மட்ட பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து அவர் இந்த விடயத்தை அறிவித்துள்ளார். அத்துடன் வேறு எந்த ஒரு தலைமையின் கீழும் ஆயுதப்படைகள் தோன்றுவது எதனையும் மாற்றிவிடாது எனவும் நிச்சயமாக அதனை முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் ரஷ்ய வெளிவிவகார அமைச்சர் இதன்போது தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த பேச்சுவார்த்தைக்கு தாம் அழைக்கப்படாமை ஆச்சரியம் அளிப்பதாக உக்ரைன் ஜனாதிபதி வொலோதிமிர் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கான குழுக்களை நியமிப்பதற்கு அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஒப்புக்கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ஆஸ்திரேலிய மாநிலமான டாஸ்மேனியாவில் உள்ள கடற்கரை பகுதியில் 150க்கும் மேற்பட்ட திமிங்கலங்கள் கரையொதுங்கிய நிலையில் சிக்கி தவிப்பதாக அந்நாட்டு ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. கடந்த 48 மணி நேரத்தில் நடந்த இந்த சம்பவத்தில் டசன் கணக்கான டொல்பின்கள் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதே நேரம் இன்று காலை வரையான நிலவரப்படி சுமார் 90 டொல்பின்கள் மாத்திரமே தற்சமயம் உயிருடன் உள்ள நிலையில் அவற்றை காப்பாற்றும் பணிகளில் சுற்றுச்சூழல் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். சிக்கி தவிக்கும் டொல்பின்கள் பொய்க்கொலை திமிங்கலம் என நம்பப்படுகிறது. டாஸ்மேனியாவின் இந்த பகுதியில் 50 ஆண்டுகளில் இதுபோன்ற திமிங்கலங்கள் கரையொதுங்குவது இதுவே முதல் முறையாகும் என அப்பிராந்திய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பொய்க்கொலை திமிங்கலங்கள் மிகப்பெரிய டொல்பின் இனங்களில் ஒன்றாகும். மேலும் அவை 6.2 மீட்டர் வரை வளரக்கூடியவை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.